கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புறம் கூறாதே என்னும் தலைப்பிலே நாம் இந்த நாளிலும் தியானிக்கவிருக்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, புறங்கூறுகிறவன் மதிகேடன். மனிதர்களிடையே புறம் கூறுதல் மிகவும் ஒரு சாதாரண விஷயமாக உள்ளது. உதாரணமாக வீட்டில், வேலை ஸ்தலத்தில், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில், இன்னும் சபையிலும் கூட, மொத்தத்தில் எங்கு பார்த்தாலும் புறம் கூறுதல். சிலர் சொல்லுகிறார்கள், நான் உண்மையத்தானே சொல்லுகிறேன், ஆனால் தெரியுமா, மற்றவர்களை பற்றி அவர்கள் இல்லாத இடத்தில் அவர்களின் குறைகளை பற்றி பேசுவது புறம் கூறுகிறது தான். சிலருக்கு அது ஒரு பொழுதுபோக்கு. அவர் வீட்டில் என்ன நடக்கிறது தெரியுமா என்று ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் சிலர் ஜெபத்திற்காக சொல்கிறேன் என்ற போர்வையில் புறம் கூறுகிறார்கள். மற்றும் சிலர் தங்களை உயர்த்தி கொள்ள மற்றவர்களை தாழ்த்தி பேசுகிறார்கள். ஆனால் இந்த புறம் கூறுதல் எவ்வளவு பயங்கரமான பாவம் என்று நம்முடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக எச்சரிக்கிறது. நீதிமொழிகள் 18:8 சொல்லுகிறது, கோள்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும் என்பதாக. புறம் கூறுதல் வெறும் சிறிய விஷயம் அல்ல, மாறாக அது மிக பெரிய காயங்களை உண்டாக்குகிறது, உறவுகளை உடைக்கிறது, குடும்பங்களை பிரிக்கிறது, சபைகளில் பிளவை உண்டாக்குகிறது. மேலும் நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 28 சொல்லுகிறது, கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்பதாக. குறிப்பாக ஒருவருக்குள்ளே, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் கர்த்தர் வெறுக்கிற 7 காரியங்களில் ஒன்று. ஆகவே இது கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பான ஒரு செயல். அத்துடன் நீதிமொழிகள் 26வது அதிகாரம் 20 விறகில்லாமல் நெருப்பு அணையும், கோள் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும். என்ன அற்புதமான உவமை பாருங்கள். அதாவது எப்படி எரிபொருள் இல்லாமல் நெருப்பு அணைகிறதோ அதே போல புறம் கூறுதல் நின்றுவிட்டால் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஓய்ந்துவிடும். இதன் மூலம் வதந்திகளையோ எதிர்மறையான பேச்சுக்களையோ பரப்புகிறவர்களாய் நாம் காணப்படும் போது நாம் சமாதானம் செய்கிறவர்களாய் இருக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு உதாரணத்தை பாருங்கள். மீரியாமின் செயல் எண்ணாகமம் 12வது அதிகாரத்திலே எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மீரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின அந்த ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். என்ன நடந்தது? கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. மீரியாம் உறைந்த மழையின் வெண்மையை போன்ற குஷ்டரோகியானாள். இது நமக்கு எவ்வளவு பெரிய எச்சரிக்கை. இதோடு மட்டுமல்ல, நீதிமொழிகள் 20:19 தேவன் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே என்று நம் ஒவ்வொருவரையும் எச்சரிக்கிறார். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படி புறம் கூறுகிறவர்களோடு நாம் கலவக்கூடாது. தாவீது ராஜாவை போல ஜெபம் நமக்கு தேவை. தாவீது ராஜா தன் நாவை அடக்கி ஆளும்படி தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார். எப்படி ஜெபம் பண்ணுகிறார் பாருங்கள். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். நிச்சயமாக இந்த ஜெபம் நமக்கு தேவையானது. நேரடியாக பேசுதல் நமக்கு வேண்டும். மத்தேயு 18வது அதிகாரம் 15 இயேசு சொல்லுகிறார், உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனிடத்தில் நீ போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து, அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய் என்பதாக. லேவியர் ஆகமம் 19வது அதிகாரம் 14 தெளிவான ஒரு கட்டளை. உன் ஜனத்துக்குள்ளே அங்கும் இங்கும் கோல் சொல்லி திரியாயாக, பிறனுடைய இரத்த பழிக்கு உடன்பட வேண்டாம், நான் கர்த்தர் என்பதாக. ஆகவே பிரியமானவர்களே, புறம் கூறி பிறனுடைய இரத்த பலிகளுக்கு உடன்படாதிருங்கள். இன்று முதல் புறம் கூறுதலை விட்டுவிடுங்கள்.
யாரையாவது பற்றி பேச நினைத்தால் அவர்களுக்காக ஜெபியுங்கள். குறை சொல்ல விரும்பினால் கர்த்தரிடம் சொல்லுங்கள். புறம் கூறுதலுக்கு பதிலாக ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுங்கள். ஏனென்றால் நம்முடைய நாவு தேவனை துதிக்கவும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கவும் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் கொடுக்கப்பட்டுள்ளது, புறம் கூறுகிறதற்கு அல்ல. கர்த்தர் தாமே உங்கள் அனைவருக்கும் புதிய நாவையும் சுத்த இருதயத்தையும் கொடுத்து அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.